வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு தக்காளி கடையல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இட்லி தோசை இடம்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தக்காளி விலையும் கம்மியாக இருக்குது, தக்காளி பழமுமே நல்லா சிகப்பாக கிடைக்கிது. இந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி கடையில் செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பும் ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஆறு ஏழு தக்காளி நமக்கு எந்த அளவுக்கு தொக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு மூணு வெள்ளைப்பூடு பல் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த கடையலுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி விட்டுடலாம். நாலஞ்சு விசில் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும், இல்லைன்னா அங்கங்கே முழிச்சுக்கிட்டே நிற்கும். இப்போ குக்கரில் நல்லா ஸ்டீம் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுறணும். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நம்ம சுட சுட தோசையோடையோ இட்லியோடையோ வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.